Hello friends, welcome back to my channel Mom To Be. இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. அதாவது ப்ரெக்னென்சியோட ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, முதல் மூன்று மாதங்களில் கர்ப்பிணிகள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், என்னென்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக தவிர்த்துக்கிறது கர்ப்பிணிகளுக்கும் வயிற்றில் வளர்கிற கருவுக்கும் நல்லதுங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு சஜஷனில் காமிக்கும். இப்போ வாங்க குவிக்காக வீடியோக்குள்ளே போயிடலாம். ப்ரெக்னென்சியோட ஃபஸ்ட்டு அந்த மூணு மாதங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான ஸ்டேஜ். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் வந்து அந்த கர்ப்பிணி தாயோட உடலாக இருக்கட்டும், மனநிலையாக இருக்கட்டும் நிறையா சேஞ்சஸ் வரும். அதே மாதிரி வயிற்றில் வளர்கிற கருவோட பேசிக்கான உறுப்புகள்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பேசிக்கான அடிப்படையான உறுப்புகளுமே வந்து இப்போ தான் வந்து க்ரோ ஆக ஆரம்பிக்கும். அந்த கருவே வந்து இந்த ஸ்டேஜில் தான் வந்து ப்ராப்பராக க்ரோ ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம முக்கியமான சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதும் தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணணுங்கிறத அப்புறம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் ப்ரெக்னென்சியை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் தள்ளி போயிருக்குன்னா முதல்ல வந்து நீங்கள் கைனகாலஜிஸ்ட்டை பாருங்கள். இன்னுமே வந்து நிறையா வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனது உடனே ஹாஸ்பிட்டல் போக வேணாம், டூ மந்த்ஸ் முடியட்டும், த்ரீ மந்த்ஸ் முடியட்டும்னு சொல்லிட்டு டிலே பண்ணுவாங்க நிறையா வீட்டில். ஸோ இது வந்து மிகவே தவறான விஷயம். ஏன்னா டாக்டரை பார்த்தா தான் வந்து நம்ம கரு எப்படி இருக்குன்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போல்லாம் வந்து நம்ம போனாவே வந்து நமக்கு தேவையான பிளட் டெஸ்ட்டாக இருக்கட்டும், கரு வந்து எங்கே இருக்குது, கரு ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்கா, கருவுக்கு இதய துடிப்பு வந்துருச்சான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக டாக்டர்ஸ் வந்து ஸ்கேனே பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் பீரியட்ஸ் மிஸ் ஆகி போனாவே வந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து இப்போவே ஸ்கேன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் கூட ரொம்ப லேட்டாக தான் ஸ்கேன் பண்ணுவாங்க, டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம். இப்போல்லாம் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ்த் டே ஃபார்ட்டித் டேயில் போனால் கூட கரு வந்து எவ்வளோ தெரியுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஸ்கேன்ஸ்லாம் பண்ணுறாங்க. ப்ளஸ் நம்ம உடம்பு வந்து எப்படி எப்படி இருக்குது, பிளட் லெவல்லாம் கரெக்டாக இருக்கா, நமக்கு தைராய்டு இருக்கா, வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கா, சுகர் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான பிளட் டெஸ்ட்டாக இருக்கட்டும், நிறையா பரிசோதனைகள்லாம் வந்து செஞ்சுக்கிறது வந்து இயர்லியாகவே ரொம்பவே முக்கியம். ஸோ அதுக்காக நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்க வேண்டிய ஸ்டெப்பே வந்து ஒரு நல்ல கைனகாலஜிஸ்ட்டாக வந்து பாருங்கள். செகண்ட் இம்பார்ட்டண்டான விஷயம், ஹெல்த்தியான டயட். நம்ம சாப்பிட்றது வந்து நம்ம கருவுக்கும் சரி நம்மளோட ஹெல்த்துக்குமே சரி ரொம்பவே சப்போர்ட் பண்ண போகுது. ஸோ ஹெல்த்தியான டயட் வந்து ஃபாலோ பண்ணுறது முக்கியம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் காய்கறிகள் சாப்பிட்றது ஹெல்தி, பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸு, ட்ரை நட்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்றதுலாம் ஹெல்த்தின்னு தெரியும். பட் எது வந்து என்னென்ன குவான்டிட்டியில் சாப்பிட்டா இதில் வந்து நார் சத்து இருக்குது, புரத சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ இதுக்காகவே வந்து ஒரு சில ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணிட்டு போனதுமே வந்து ப்ரெக்னென்சி டயட் சார்ட் வந்து அந்த கர்ப்பிணிகளுக்கு வந்து கொடுப்பாங்க. இந்த காய்கறிகள் வந்து வாரத்தில் இத்தனை நாள் எடுத்துக்கணும், கீரைகள் இத்தனை நாள் சாப்பிட்ணும், ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த வேளையில் சாப்பிடுங்க இப்படின்னு சொல்லி சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. பட் எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் வந்து இந்த மாதிரி கொடுக்கறது கிடையாது. ஸோ உங்களுக்கு என்னென்ன ஃபுட் சார்ட்ஸ்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் அதுக்கும் வந்து தனியாக வீடியோ மேக் பண்ணி போடுறேன்.
மூணாவது இம்பார்ட்டண்டான விஷயம் நம்மளை ஹைட்ரேஷனாக வச்சுக்கிறது. நம்மளை ஹைட்ரேட்டாக வச்சுக்கிறதுக்கு என்ன முக்கியம்னா தண்ணி தான் முக்கியம். ஸோ கர்ப்பிணிகள் ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஸோ ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்களோ இல்லையோ உங்கள்கிட்டயே வந்து ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தண்ணியை போய் எடுத்து குடிக்கிறதுக்கு மறந்துடுவோம், வேலை பார்த்துட்டே வந்து மறந்துடுவோம், சரியாக தண்ணி குடிக்க மாட்டோம். ஸோ பக்கத்துலேயே வந்து ஒரு டூ லிட்டர்ஸ் பாட்டில்ஸ்லாம் வந்து இப்போ வந்துச்சு இல்லையா, டூ லிட்டர் ஃபைவ் லிட்டர் பாட்டில்லாம் இருக்குது. So two litre water can வந்து பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணி குடிச்சிட்டே இருங்க. ஸோ நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறது, ஹைட்ரேட்டடாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து அடிஷ்னலாக மோர், இளநீ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட குடிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ மோர், இளநீலாம் குடிக்கலாம். பட் வந்து பாட்டில்ஸில் வர ஜூஸாக இருக்கட்டும், பேக்கேஜ்டு ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து உடம்புக்கு கெடுதி. அதில் கெமிக்கல்ஸ் இருக்கும், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. நேச்சுரலான ஃப்ரூட் ஜூஸாக இருக்கட்டும், வீட்டில் போடுற லெமன் ஜூஸ் இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கலாம். அதெல்லாம் ரொம்பவே ஹெல்த்தி. ஸோ ஒரு நாளைக்கு த்ரீ லிட்டர்ஸ் வாட்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி ஜூஸ் இன்டேக்கெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபோர்த் இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா எக்ஸசைஸ் பண்ணுறது. ஸோ எக்ஸசைஸ் பண்ணால் தான் வந்து நம்ம கொஞ்சமாவது ஆக்டிவாக இருப்போம். ஸோ எக்ஸசைஸ்னால் நீங்கள் ரொம்ப வந்து அது பண்ணணும் இது பண்ணணும்னு நினச்சி பயந்துக்காதீங்க. மேக்ஸிமம் வந்து நம்ம வீட்டில் வந்து வேலை பார்க்கும்போதே வந்து ஆக்டிவாக தான் இருப்போம். பட் வீட்டு வேலைங்கும்போது நம்ம அதை வந்து ரொட்டீனாக பண்ணும்போது வந்து நம்ம கொஞ்சம் அலுப்பாக இருக்கும், சோர்வாக இருக்கும். ஒரு சிலருக்கு ப்ரெக்னென்சி டைமில் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வந்து ரொம்ப வாமிட்டிங்னாலையும் எக்ஸஸ் டயர்ட்னஸ்னாலையும் வந்து கொஞ்சம் படுத்திருக்கிற மாதிரி இருப்போம். பட் நம்ம வந்து ப்ரெக்னென்சி டைமில் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறது முக்கியம். ஸோ அதனால உங்களோட டாக்டர்கிட்ட கன்சல்ட் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணலாமா நடக்கலாமாங்கிறத கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒரு வாக்கிங் போகிறது, இல்லைனா சின்னதாக யோகா, சின்ன சின்னதாக எக்ஸசைஸ் என்னென்ன பண்ணுறது வந்து இந்த டைமில் வந்து சேஃப் உங்களுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்களே வந்து திடீர்னு வந்து இவ்வளோ நாள் வாக்கிங் போகாமல் இவ்வளோ நாள் எக்ஸசைஸ் பண்ணாமல் திடீர்னு பண்ணாதீங்க. வாக்கிங் இவ்வளோ நாள் போகலைனாலும் இதுக்கு மேலே போனால் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஒரு சிலருக்கு என்னென்னா ப்ரெக்னென்சியோட ஃபஸ்ட் த்ரீ மந்த்ஸில் ஏதாவது ரீசன்னால் வந்து ரெஸ்ட்டில் இருக்க டாக்டர் சொல்லுவாங்க. ஸோ அவங்க ரெஸ்ட்டில் இருக்க சொல்லும்போது வந்து நீங்கள் வாக்கிங் போகிறதோ எக்ஸசைஸ் பண்ணுறதோ நல்லதுக்கு இல்லை. ஸோ டாக்டர்கிட்ட கேட்டுட்டு எக்ஸசைஸ் பண்ணுறது, நடக்கிறது இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு உடம்பு வந்து புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு, சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ஈவினிங் டைமில் ஒரு பார்க் இல்லைனா ஒரு சைலண்ட்டான ப்ளேஸில் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களோடையோ இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச மியூசிக்கோ கேட்டுட்டு நீங்கள் நடக்கும்போது உங்களுக்கு வந்து மைண்டே வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நீங்கள் நடந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அஞ்சாவது முக்கியமான விஷயம் உங்களோட மென்டல் ஹெல்த், அதாவது மன அமைதி, மன நிம்மதி வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா ப்ரெக்னென்சி டைமில் நீங்கள் வந்து டிப்ரெஷனாக இருந்தாவோ, நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுறீங்க, ஓவராக அழுகுறீங்க அப்படிங்கிறது வந்து உங்களோட குழந்தைய வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் மென்டல் ஹெல்த் முக்கியம். ஸோ இதை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் சின்னதாக மெடிடேஷன் பண்ணலாம், யோகா பண்ணலாம், ப்ரீத்திங் எக்ஸசைஸ்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அதெல்லாம் சின்ன சின்னதாக நீங்கள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணி தான் அது இது ஃபாலோ பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. நமக்கு ஃப்ரீயாக நிறைய சோர்ஸஸ் இருக்குது. யூடியூப், இன்ஸ்டாகிராமில் அங்கே வந்து நிறைய ட்ரைனர்ஸே வந்து என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம் ப்ரெக்னென்சி டைமில், என்னென்ன யோகா பண்ணலாம், மெடிடேஷன்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி மினிட்ஸ் உங்களுக்கான டைம் ஒதுக்கி நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது என்னென்னா உங்கள் ம மென்டல் ஹெல்த் வந்து உங்களால் சீராக வச்சுக்க முடியும். ஸோ that உங்களோட குழந்தையுமே வந்து ஹெல்த்தியாக வந்து க்ரோ ஆவாங்க. அடுத்து வந்து ப்ரெக்னென்சி டைமில் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, டோன்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் என்னங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா ஹெல்த்தியாக சாப்பிட்றது முக்கியம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா ப்ரெக்னென்சி டைமில். அதே மாதிரி அன்ஹெல்தியான ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ நீங்கள் வெளியே ஏதாவது அடிக்கடி சாப்பிட்றவங்களா இருந்ததுன்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேக்கெட்டில் வர சிப்ஸ் ஐட்டமாக இருக்கட்டும், பேக்கெட்டில் வர ஃப்ரோசன் ஃபுட்ஸு, இல்லைனா வேறு என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து பேக்கேஜ் பண்ணி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணி வருதோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக்காக வீட்டில் செய்கிற ஃபுட்டை எடுத்துக்கோங்க. நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்டா தான் வந்து கருவுமே ஹெல்த்தியாக வளருவாங்க. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கிரேவிங்ஸாக இருக்குங்கிற பட்சத்தில் மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா டூ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து எப்போயாவது வெளியே ஏதாவது ஒன்று ரெண்டு சாப்பிட்றதுல வந்து தப்பு கிடையாது. பட் வந்து ஒரு சிலர் வந்து எப்படின்னா வீக்லி ஒன்ஸு, மாதத்தில் ஒரு நாலஞ்சு தடவை வந்து வெளியே வந்து பாஸ்தா, பீஸா, பர்கர் இந்த மாதிரி நிறையா சாப்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து அதிக கெஃபேன் இருக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா டீ காஃபியை ப்ரெக்னென்சி டைமில் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை. நம்ம வந்து டீ காஃபி வந்து என்ன ஒரு நாளைக்கு ஒரு கப்போ ரெண்டு கப்போ தான் குடிக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா ப்ராப்ளம் இல்லை. பட் அதுக்கு மேலே எக்ஸசிவாக நீங்கள் டீ காஃபி எடுத்துக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை கட் ஆஃப் பண்ணி ஆகணும். முக்கியமாக நீங்கள் கட் ஆஃப் பண்ண வேண்டியது என்னென்னா, நீங்கள் வெளியே கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்க, அந்த பேக்கேஜ் ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, கோகோ கோலா அந்த மாதிரி நிறையா இருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரிலாம் குடிக்கிறது வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அதில் வந்து கார்பனேட்டட் வாட்டர்ஸ் இருக்கும். அதே மாதிரி கஃபைன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். நிறைய ஜூஸோட பின்னாடியே நீங்கள் அந்த காஷனில் பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க, குழந்தைங்க, லாக்டேட்டிங் மதர்ஸ், ப்ரெக்னென்ட் உமன் இவங்கெல்லாம் வந்து இதை எடுத்துக்கக்கூடாதுன்னு போட்டிருப்பாங்க. சில்ட்ரன் அண்டர் ஏஜ் டுவெல் இவங்கெல்லாம் வந்து இந்த ஜூஸ் குடிக்காதீங்கன்னு வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதனால வந்து ஜூஸ் ஐட்டம்ஸ் வந்து வெளியே வாங்கி குடிக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. ஃப்ரெஷ் ஜூஸாக குடிங்க. ஃப்ரெஷ் ஜூஸில் நீங்கள் கொஞ்சமாக ஐஸ் போட்டு குடித்தா கூட தப்பில்லை. பட் வந்து வெளியே நீங்கள் ஜூஸ் வாங்கி குடிக்கிறது வந்து ரொம்பவே அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்து அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் வந்து ஸ்மோக்கிங். கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் நம்ம இந்தியன்ஸ் யாரும் ஸ்மோக் பண்ண போகிறதில்ல. பட் உங்களோட பார்ட்னரோ அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற யாரோ ஸ்மோக் பண்ணுற ஹேபிட் இருக்கவங்களா இருந்தால் அவங்கள விட்டு நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு விலகிருங்க. நீங்கள் இருக்கும்போது அவங்க ஸ்மோக் பண்ணாங்கன்னா வெளியே போய் ஸ்மோக் பண்ண சொல்லி அட்வைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இதை வந்து செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ஸ்மோக் பண்ணாமல் மற்றவங்க உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க ஸ்மோக் பண்ணாலும் நம்ம அதை சுவாசிக்குவோம் இல்லையா சுவாசிப்போம் இல்லையா. ஸோ அப்போ வந்து அந்த டஸ்ட் பார்ட்டிக்கலோ அந்த ஸ்மோக்கோட ரெசிடியூஸோ வந்து நமக்குள்ளே போகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இதுவுமே வந்து அந்த பேபிக்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ அதுவுமே வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து ப்ரெக்னென்சி டைமில் ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணுறது இல்லை ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறது, அதாவது உங்களோட சக்திக்கு மீறி. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா ப்ரெக்னென்சி டைமில் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணால் வந்து நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. நம்ம அதனாலேயே வந்து இவ்வளோ எக்ஸசைஸு இது வந்து இந்த மாதிரி ஒர்க்கு, வீட்டு வேலை, மோப் போடுறது, படி ஏறி இறங்குறதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சக்திக்கு மீறி பண்ணிகிட்ருப்போம். ஸோ இதெல்லாம் பண்ணுறது நல்லது தான். பட் வந்து உங்களுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும் இல்லையா. ஸோ அந்த கெப்பாசிட்டிக்கு மேலே பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் இது பண்ணும்போது வந்து நம்ம ரொம்ப டயர்ட் ஆகுறோமா இல்லைன்னா நார்மலாக தான் இருக்கோமான்னு தெரியும். ஸோ உங்களோட சக்திக்கு மீறி எந்த எக்ஸசைஸும் இல்லைன்னா எந்த ஹெவியான ஆக்டிவிட்டீஸும் பண்ணாதீங்க. அதேமாதிரி ரொம்ப வெயிட் லிஃப்ட் பண்ணுறது இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி வந்து ஹெல்த்தியான ரொட்டீன் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க. ஒரு சிலர் வந்து ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, வெயிட் லிஃப்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ பண்ணும்போது வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்குது, நீங்கள் நார்மலாக தான் இருக்கீங்க, எவ்வளோ வெயிட் லிஃப்ட் பண்ணாலும் அப்படிங்கிறனா பிரச்சனை இல்லை. பட் வந்து நீங்கள் புதுசாக பண்ணுறீங்க அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு வந்து முன்னாடி வெயிட் லிஃப்ட் பண்ணிகிட்டு இருந்தாலும் ப்ரெக்னென்சி டைமில் பண்ணும்போது ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு முடியாத ஒரு விஷயத்த வந்து கண்டிப்பாக பண்ணாதீங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு சில விஷயம் வந்து பண்ணும்போது, ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது, வெயிட் தூக்கும்போது வந்து உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், இல்லைன்னா முடியாத மாதிரி இருக்கும், மயக்கம் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைம்லலாம் வந்து நம்ம இது பண்ணியே ஆகணும், இதை எப்பயுமே நம்ம பண்ணுறது தானே, இந்த மாதிரி பண்ணால் நார்மல் டெலிவரி ஆகும் அப்படிங்கிற ஒரு ஹோப்பில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. அப்படி பண்ணுறது வந்து ஆபத்தாக கூட முடியலாம். ஸோ ரொம்ப எக்ஸசிவ் எக்ஸசைஸ் ஆர் ரொம்ப வெயிட் கே வெயிட் வந்து லிஃப்ட் பண்ணுறது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதெல்லாம் வந்து ப்ரெக்னென்சி டைமில் அவாய்ட் பண்ணிக்கணும். அன்லெஸ் அண்ட் அன்டில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தலை, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது நீங்கள் வந்து நார்மலாக தான் இருக்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டு பண்ணிக்காதீங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா, நமக்கு நார்மல் டைமில், அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இல்லாத போது ஜுரமோ இல்லைனா ஒரு சளி இருமல் அப்படிங்கும் போது வந்து நம்ம வீட்டில் ஏதாவது டேப்லெட் வச்சுருப்போம், போடுவோம். அப்படி இல்லைன்னா மெடிக்கலில் போய் டேப்லெட் வாங்குவோம், போடுவோம். அது ஓகே. பட் நார்மல் டைமில் அது பண்ணக்கூடாது, டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் வந்து நம்ம பண்ணணும். பட் ப்ரெக்னென்சி டைமில் வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா ப்ரெக்னென்சி டைமில் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய டேப்லெட்ஸாக இருக்கட்டும், அதோட டோசேஜாக இருக்கட்டும் மாறும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு காய்ச்சலோ ஜுரமோ இருமலோ வேறு ஏதாவது தொந்தரவு இருக்குன்னா நீங்கள் வந்து உடனே டாக்டரை கன்சல்ட் பண் கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க என்ன டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்களோ அதை எடுத்துக்கோங்க. நீங்களே வந்து உங்கள் கையில் இருக்கிற மருந்தை வந்து தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. அதுவுமே வந்து உடம்புக்கும் சரி உங்கள் குழந்தைக்கும் சரி நல்லதில்லை. ஸோ இந்த விஷயங்கள்லாம் தான் நம்ம ப்ரெக்னென்சி டைமில் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே வந்து உங்களோட ப்ரெக்னென்சி ஹெல்த்தியாக போகும், நீங்களும் ஹெல்த்தியாக இருக்கலாம், உங்கள் வயிற்றில் வளர்கிற கருவுமே வந்து ஹெல்த்தியாக இருப்பாங்க. இதை தவிர உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் உங்களுக்கு ப்ரெக்னென்சி டைமில் என்னென்ன டவுட் வருதோ அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி யூடியூப் சேனலில் சர்ச் பண்ணுறதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் பார்க்குற கைனகாலஜிஸ்ட் வந்து கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் எப்போ டாக்டர்கிட்ட போகும்போதும் அவங்கக்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ that உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் இல்லாமல் கொஞ்சம் மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். இல்லைனா என்ன பண்ணுவோன்னா யூடியூபோ இல்லைனா கூகுள்லேயோ வந்து தொடர்ந்து சர்ச் பண்ணிகிட்ருப்போம், இப்படி இருக்கிறது நார்மலாக, இப்படி இருக்கிறது அப்நார்மலாக, இது ஓகேவா அது ஓகேவான்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி நீங்கள் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருப்பீங்க. ஸோ அதுவுமே வந்து நல்லது கிடையாது. ஸோ உங்களுக்கு என்ன இருந்தாலும் டாக்டர்கிட்ட கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் பார்ப்போம். பாய்.